காலிஃப்ளவர் குழம்பு தான் செய்ய போகிறோம். இப்போ வடைச்சட்டியில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா பொரிஞ்சக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரியட்டும். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. வரேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இதில் பேசாத. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள் மயில் போகுதுங்களா காட்டில்? அங்கே பாருங்கள் எத்தனை மயில் போகுதுன்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. 5 மயில் வந்து வெங்காய காட்டில் போயிட்டுருக்கு. 5 மயில் வெங்காய காட்டில் போயிட்டு இருந்துச்சு, பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம ஒரே நிமிஷம் சாமி வந்துடுறேன். நம்ம அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா இது பண்ணிட்டு காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். நல்லா காலிஃப்ளவர் வந்து நல்லா வணக்கிட்டு அது தேவையான மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே மசாலா நம்ம வந்து வறுத்து வச்சுருக்குறோம். வெங்காயம், மல்லித்தூள், மிளகாத்தூள், கடலை கொஞ்சம், தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுட்டோம். அப்புறம் பட்டை செலவு இருக்குது இல்லைங்களா, சோம்பும் மிளகு கிராம்பும் இதெல்லாம் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா கலரிக்குங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு. கொஞ்சம் வந்து கறி மசாலா டேஸ்ட் வரத்துக்கோசம் கறி மசாலா தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்குங்க. மசாலா பொடி வந்து சேர்த்திட்டிங்களா? நம்ம வந்து கறி குழம்பு எப்படி வைக்கிறோமோ அதே மாடல் தான் நான் வைக்கிறேன். ஏன்னா கறி குழம்புக்கு வந்து நான் தக்காளி யூஸ் பண்ண மாட்டேன். இதில் வந்து நம்ம தக்காளி யூஸ் பண்ணுறோம். நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வறுத்துட்டிங்களா? இப்போ நம்ம ஆட்டி வச்சுட்டு அதில் போட்டுருங்க. அதில் ஊற்றிடுங்க. அதில் ஊற்றிட்டு அப்படியே விட்டுருங்க. அவங்க கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். கொதிச்சக்கப்புறம் நம்ம வரலாம். நல்லா கொதிக்குது, இன்னும் கொதிக்கணும். நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றிருக்கனால நல்லா தண்ணியாட்டம் இருக்கும். இன்னும் ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் கால் மணி நேரம் நம்ம வேக வச்சா போதும்.